Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் ஒன்பதாம் தேதியாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம், Galatians chapter four verse six. மேலும் நீங்கள் புத்திரராயிருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் நமக்கு என்ன ஆவியை அனுப்பியிருக்கிறாரு? குமாரனுடைய ஆவியை கர்த்தர் நம்முடைய இருதயங்களிலே அனுப்பினார். நம்மெல்லாம் யாரு? புத்திரராய் இருக்கிறபடியினால், நம்மெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால நம்ம தேவனை எப்படி கூப்பிடலாமா? அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். கர்த்தருடைய வார்த்தைக்காய் காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? அப்பா அப்படின்னு நம்ம ஏசப்பா தேவனே அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுறோம் இல்லையா? ஆண்டவர் நம்மளுக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கூட இந்த ஸ்லாக்கியம், இந்த கிருபை, இந்த கனம் இல்லை பிரியமானவர்களே. ஆனா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு அந்த கிருபை கிடைத்திருக்கிறது. புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்குள்ளே கொடுக்கப்பட்டதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அன்னைக்கு ஆபிரகாமா இருக்கட்டும், மோசையா இருக்கட்டும், எலியாவா இருக்கட்டும், எல்லாரும் தேவனே எஜமானனே அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி கூப்பிடுகிறோம்? அப்பா பிதாவே டேடின்னு கூப்பிடுறோம். எவ்வளோ பெரிய வித்தியாசம். கிறிஸ்துவின் மூலம் நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் உண்டானது. அதிலே இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ஆகையால் இனி நீ அடிமையாய் இராமல் புத்திரனாய் இருக்கிறாய். ஹல்லேலூயா. நம்மெல்லாம் இனிமே அடிமைகள் கிடையாது, புத்திரர்கள். அன்னைக்கு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் என்ன சொன்னாங்க? We are your servants. ஆண்டவரே நாம் அடியான், நம்முடைய அடிமை என்று சொன்னார்கள். ஆனா இப்ப நம்ம எப்படி சொல்லுகிறோம்? ஆண்டவரே நான் பிள்ளை வந்திருக்கிற ஆண்டவரே. பிள்ளைக்கும் அடிமைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல பிரியமானவர்களே. நம்ம வீட்டில் வேலைக்கு வேலைக்கு வேலை செய்கிறவங்க ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நல்ல எஜமான் தான், நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னே இருந்தால் கூட அவங்க வந்து வேலைக்குன்னு வந்தவங்க தான். அவங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் கட்டாயம் ஒரு வித்தியாசம் இருக்கும். அவங்க அவங்களுடைய வேலைகளை அவங்க செய்கிறாங்க, கூலியை பெற்றுக்கொள்கிறார்கள், அவ்வளவுதான் அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு.
ஒருவேளை ஏதாவது தேவைன்னா நம்ம உதவி செய்கிறோம். ஆனா பிள்ளைகள் அப்படி அல்ல. பிள்ளைகள் என்பவர்கள் ரொம்ப விசேஷமானவர்கள். பிள்ளைகளுக்கு நம்ம சுதந்திரம் கொடுக்கிறோம். அடிமைகளுக்கு கொடுப்போமா? நம்ம கொடுப்பது இல்லை. அதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். நீ புத்திரனானால் கிறிஸ்துவின் மூலம் தேவனுடைய சுதந்திரமா இருக்கிறாய். ஒரு ராஜாவுக்கு பிள்ளைனா அடுத்த ராஜா அந்த பிள்ளையாய் வரக்கூடிய சுதந்திரவாளியாய் இருக்கிறான். அவனுடைய அப்பாவுடைய எல்லா அந்த ஆஸ்திகளும் அந்த பிள்ளைக்கு கடந்து செல்லுகிறது. அதுதான் பிள்ளைக்கும் அடிமைக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்ப நம்ம அடிமைகள் அல்ல, நம்ம அடிமைகள் அல்ல. அடிமையா இருக்கிறவங்களுக்கு ஒரு பாண்டேஜ், ஒரு ஒரு கட்டு இருக்கிறது. எஜமான் சொல்லுகிறத கேட்கணும். காலையில் எத்தனை மணிக்கு எழும்பணும்னா எழும்பணும், இதை முடிக்கணும்னா முடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம். ஆனால் பிள்ளைங்களுக்கு அப்படி இல்லை. சில ரூல்ஸ் நம்ம வச்சிருக்கிறோம் வீட்டில், எழும்பணும், இதை செய்யணும், அதை செய்யணும். ஆனால் அதை அன்பினால நம்ம செய்கிறோம். அவர்கள் சுதந்திரவாளிகள். அவர்கள் ஒரு ஒரு ஏஜுக்கு வரும்போது அவங்க என்ன செய்கிறாங்க? அவங்க சுதந்திரவாளியாய் மாறுகிறார்கள். அவர்கள் தனிப்பட்ட விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையை துவங்கி அவர்கள் செய்கிறார்கள். பிள்ளைகளுக்கும் அடிமைகளுக்கும் எவ்வளோ வித்தியாசம். நம்ம எல்லாம் அடிமைகள் அல்ல, நம்ம பிள்ளைகள். ஆமென். தேவனுக்கு அடிமைகள் அல்ல. நம்ம நம்ம சில நேரத்துல அன்பு நிமித்தம் சொல்லுகிறோம், ஆண்டவரே நம்முடைய அடிமை. அது அன்பினால நம்மளா நம்ம ஆண்டவர் நம்மளை கட்டாயப்படுத்தி செய்கிறதல்ல, அது நம்முடைய அன்பினால நம்ம செய்கிற ஒரு காரியம். ஆமென். நம்ம பிள்ளைகளா இருக்கிறோம், ராஜாவுடைய பிள்ளைங்க. நீங்களும் நானும் யாரு? ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள், சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளைகள். இன்னைக்கு நம்ம அப்பா ஒரு பெரிய ராஜாவா இருந்தா நம்ம எதுக்காவது பயப்படுவோமா? இல்ல கலங்குவோமா? அப்பா பார்த்துப்பாங்க அப்படிதானே நினைப்போம். எங்க போனாலும் எங்க அப்பா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம்ல. இன்னைக்கு நம்ம அப்பா யாரு? ராஜாதி ராஜா, எல்லா ராஜாக்களுக்கும் ராஜா அவர்தான். அவரால் முடியாதது ஒண்ணுமே இல்லை. நீங்க ராஜாவுடைய குமாரன், நீங்க ராஜாவுடைய குமாரத்தி. அந்த ஸ்தானத்துல நம்ம தேவனை பார்க்க ஆரம்பிப்போம்னா நம்ம கவலையே பட மாட்டோம். நம்ம கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், புத்திரரா இருக்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பயப்படுகிற ஆவி அல்ல, அடிமைத்தனத்தின் ஆவி பயப்படுகிற ஆவி. ஏன்னா ஒரு எஜமான், இப்ப நீங்களே உங்க பாஸுக்கு வேலை செய்றீங்க, அந்த பாஸுக்கு நம்ம எப்படினாலும் என்ன செய்வோம், நல்ல பாஸா இருந்தா கூட ஒரு சின்ன பயம் இருக்கும். நம்ம வேலையை நல்லா செய்யணும், ஏதாவதுன்னா அவங்க நம்மளை ஃபயர் பண்ணிடுவாங்க, நம்ம எந்த ஒரு சின்ன பயம் இருக்குது. அடிமைத்தனத்துல எப்பவுமே ஒரு பயம் இருக்குது. அதான் ரோமருடைய புஸ்தகத்துல கூட பார்க்கிறோம், திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல். அப்ப நம்ம பயம், அடிமைத்தனம் பயத்தை கொடுக்கிறது. அப்பா பிள்ளையுடைய அந்த உறவு பயமே இல்லை. ஆமென். பிள்ளைங்க பயப்படுறதே இல்லை. எத்தனை பெரிய கூட்டம் இருந்தாலும் பிள்ளைங்க ஓடி போய் டேடி கிட்ட போறாங்க, மம்மி கிட்ட போறாங்க.
ஏன்னா அது அவங்களுக்கு அம்மா, அது அவங்களுடைய அப்பா. அவங்க எவ்வளோ பெரிய மீட்டிங்ல இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கென்று சுதந்திரம் உண்டு. ஹல்லேலூயா. ஆனால் இன்னொரு பிள்ளை அப்படி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போது நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு இன்னைக்கு கிறிஸ்தவத்தில், இன்னைக்கு மற்ற மதத்தில் இல்லாத ஒரு உறவுனா தேவனை நான் அப்பான்னு பார்க்குற உறவு கிறிஸ்தவத்தில் மட்டும்தான் இருக்குது பிரியமானவர்களே. வேற எந்த ரிலீஜியனையும் நீங்கள் பாருங்க, யாராவது அவங்க தெய்வத்தை பார்த்து அப்பா அப்படின்னு கூப்பிட முடியுதா? அது ஹிந்துவாக இருக்கலாம், அது முஸ்லாம் இஸ்லாமியர்களுடைய ரிலீஜனாக இருக்கலாம், எவ்வளோ ரிலீஜியன்ஸ் இந்த உலகத்தில் இருக்குது. யாராவது தங்களுடைய காடை டேடி ஃபாதர் அப்படின்னு கூப்பிட முடியுமா? முடியாது. நம்மளுக்கு தான் அந்த ஸ்லாக்கியம். அதுவும் கிறிஸ்துவின் மூலம் அந்த ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆமேன். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆகையால் நீங்களும் நானும் யாரு? தேவனுக்கு பிள்ளைங்களா இருக்கிறோம். நம்ம எல்லாம் daughters and sons of the most high God. நம்முடைய அப்பா இந்த உலகத்தை படைத்தவர். ஆமேன். அப்புறம் அப்பா நம்மளை கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார். ஆமேன். பிள்ளைகளுக்கு குறித்து பெற்றோருக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம என்ன நமக்கு கூட எதுனாலும் ஆகலாம். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன காரியம் கூட நம்ம தாங்க முடியாது, அப்படிதானே? அப்போ நம்மளுடைய ஏர்த்லி பேரண்ட்ஸுக்கு அவ்வளோ கரிசனை பிள்ளைங்க மேலே இருந்துச்சுன்னா, அம்மா அப்பா கூட சாப்பிடாம இல்லை நல்ல சிக்கனோ ஃபிஷ்ஷோ எதனாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, தனக்கு கூட சாப்பிடாம பிள்ளைங்க சாப்பிடட்டும், நல்ல ஃப்ரூட்ஸு நல்ல காரியங்களை அவர்கள் பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க. இது நம்ம பூமிக்குரிய பெற்றோருக்கு இவ்வளோ அன்புனா, நம்மளை நம்மளை படைத்து நம்மளை உருவாக்கி நமக்காக ரத்தம் சிந்தி மரித்த தேவகுமாரன் நம்மளை எல்லாம் எவ்வளவாய் நேசிக்கிறார். ஆண்டவர் நம்மளை எவ்வளோ நேசிக்கிறாங்க. ஆண்டவர் உங்க மேலே எவ்வளோ கரிசனையா இருக்கிறாங்க. இந்த நாளையில ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக கலாத்திய நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம், மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் இந்த காலை வேளையில நம்ம ஜெபிக்கலாமா?